வணக்கம் நண்பர்களே. நீர் இல்லாமல் உலகம் இல்லை, வானம் இல்லாமல் ஒழுக்கு இல்லை. ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களை காத்திருக்கிறது. கேட்க தயாரா? திருநெல்வேலி அருகே உள்ள பாலமலை கிராமம் ஒரு சிறு ஆற்றால் செழித்து மக்களுக்கு நம்பிக்கையை தந்தது. கருப்பன் கிராமத்தின் செல்வந்த வணிகன் ஆற்றங்கரையில் ஒரு பெரிய தோட்டத்தை வைத்திருந்தான். அவன் மாம்பழங்கள், தென்னைகள் மற்றும் வாழைகளை வளர்த்து நகரத்தில் விற்று செல்வம் சேர்த்தான். நீர் இருந்தால் போதும், எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று அவன் பெருமையாக சொல்வான். மறுபுறம் செல்வி ஒரு எளிய பெண் விவசாயி. அவள் சிறு நிலத்தில் காய்கறிகளை பயிரிட்டு தன் தங்கை மல்லிகாவுடன் வாழ்ந்தாள். வானம் மழை தராவிட்டால் நீரும் நம்மை கைவிடும் என்று செல்வி நம்பினாள். அவள் ஆற்றிலிருந்து நீரை எடுப்பதை குறைத்து மரங்களை நட்டு மழை நீரை சேமிக்க சிறு குழிகள் தோண்டினாள். கருப்பன் இதை கேலி செய்தான். உன் மரங்கள் என்ன செய்யும்? என் தோட்டத்துக்கு ஆறு போதும். ஆனால் ஒரு ஆண்டு வானம் மழையை மறுத்தது. மாதங்கள் செல்ல ஆறு வறண்டது, நிலம் பிளந்தது. கிராமவாசிகள் தண்ணீருக்காக தவிக்கத் தொடங்கினர். கருப்பனின் தோட்டம் முதலில் பாதிக்கப்பட்டது. மாமரங்கள் இலைகளை உதிர்த்து வாழைகள் சுருங்கின. வானம் ஏன் இப்படி செய்கிறது என்று அவன் கோபமடைந்தான். கருப்பன் ஒரு திட்டம் தீட்டினான். அவன் தன் செல்வத்தை பயன்படுத்தி ஆற்றின் மீதி நீரை தன் தோட்டத்துக்கு திருப்ப முடிவு செய்தான். ஒரு சிறு அணையை கட்டி நீரை தன் நிலத்துக்கு மட்டும் வழிமாற்றினான். நீர் என்னுடையது, நான் அதை பயன்படுத்துவேன் என்று அவன் கிராமவாசிகளிடம் சொன்னான். ஆனால் இது கிராமத்தின் பிற பகுதிகளுக்கு நீரை முற்றிலும் தடுத்தது. செல்வி எதிர்த்தாள். கருப்பன், நீர் எல்லோருக்கும் உரியது. வானம் மழை தராவிட்டால் நாம் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்று வாதிட்டாள். கருப்பன் சிரித்தான். உன் ஒழுக்கு என்னை பணக்காரனாக்காது, என் செல்வம் என்னை காப்பாற்றும். செல்வி அமைதியாக தன் நிலத்தில் உழைத்தாள். மரங்களை பராமரித்து ஆற்றிலிருந்து சிறிது நீரை மட்டும் எடுத்து அதை பகிர்ந்தாள். நாட்கள் செல்ல கருப்பனின் தோட்டம் செழித்தது. ஆனால் கிராமம் பசியால் தவித்தது. கிராமவாசிகள் அவன் மீது கோபமடைந்தனர். நீ எங்கள் நீரை திருடினாய் என்று குற்றம் சாட்டினர். கருப்பன் பதிலளித்தான், நான் என் உரிமையை பயன்படுத்தினேன். ஆனால் ஒரு சஸ்பென்ஸ் தொடங்கியது. அவன் அணை மெல்ல பலவீனமடைந்தது. நீர் கசிய தொடங்கியது. ஒரு மாலை ஒரு பயணி கிராமத்துக்கு வந்தான். பழைய துணி அணிந்த, கையில் ஒரு மரப்பெட்டி. அவன் கருப்பனை சந்தித்து, இந்த பழைய செப்பு கிண்ணத்தை ஆற்றில் விடு, வானம் மழை தரும் என்று சொல்லி ஒரு தேய்ந்த கிண்ணத்தை கொடுத்தான். ஆனால் அதை நீயே செய்ய வேண்டும் என்று எச்சரித்தான். கருப்பன் சந்தேகமடைந்தான். ஆனால் அவன் தோட்டத்தை காப்பாற்ற வேறு வழியில்லாத நிலையில் அதை ஏற்றான். அன்றிரவு அவன் ஆற்றிற்கு சென்று கிண்ணத்தை விட்டான். ஒரு சிறு ஒளி எழுந்தது. வானத்தில் ஒரு மேகம் தோன்றியது. கருப்பன் மகிழ்ந்தான். இது வேலை செய்யும் என்று நினைத்தான். ஆனால் மறுநாள் அவன் அணை முற்றிலும் உடைந்தது. நீர் கிராமத்துக்கு பாய்ந்து அவன் தோட்டத்தை மூழ்கடித்தது. அவன் திகைத்தான். இது வானத்தின் பதிலா அல்லது அவன் பேராசையின் விளைவா?
கிராமவாசிகள் கருப்பனை சூழ்ந்தனர். நீ எங்கள் நீரை எடுத்து இப்போது எல்லாம் அழித்தாய் என்று கத்தினர். கருப்பன் தன் தவறை உணர்ந்தான். அவன் செல்வம் அவனை காப்பாற்றவில்லை. அவன் செல்வியிடம் சென்றான். எப்படி நீ மட்டும் நிலத்தை பசுமையாக வைத்தாய் என்று கேட்டான். செல்வி புன்னகைத்தாள். வானம் மழை தராவிட்டாலும் நான் நீரை பகிர்ந்தேன், நிலத்தை கவனித்தேன். ஒழுக்கு நம்மை காப்பாற்றும். கருப்பன் மாறினான். அவன் செல்வியுடன் சேர்ந்து அணையை சரி செய்தான். நீரை கிராமத்துக்கு பகிர்ந்தான். மரங்கள் நட்டான். மெல்ல மெல்ல வானம் மீண்டும் மழை தந்தது. கிராமம் செழித்தது. நீர் எல்லோருக்கும் உரியது, அதை பகிர்ந்தால் ஒழுக்கு வாழும் என்று செல்வி சொன்னாள். இந்த கதை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சஸ்பென்ஸ் கதைக்கு சந்திப்போம். நன்றி. நீர் இல்லாமல் உலகம் இல்லை, வானம் இல்லாமல் ஒழுக்கு இல்லை. பகிர்வதே உயர்ந்த நற்பண்பு.